ட்ரெஸ் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுக்க, சப்ஸ்டியூட் வச்சுக்க, மத்தாலெல்லாம் வெளியே போயிட்டு
நண்பர்கள் தற்சமயம் களமத்தரப்பட்டிருக்கின்ற காலை நாகப்பட்டி எத்திராஜ் ரவிக்குமார் பொன்னாச்சியா தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
அவர்தான் அவர்தான்.
அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம். வென்று செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு sivagangai மாவட்டம் madhagupatti அரசு மகன் கருப்பர் கோவில் காலை கருப்பர் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் வீர ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வந்தார். நாகப்பட்டி எத்திராஜ் ரவிக்குமார் பொன்னாச்சியா தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
எங்களது அழைப்பை ஏற்று இவ்விழாவிற்கு மருத்துவ உதவி செய்ய வந்திருக்கும் உயர்திரு மருத்துவ வட்டார அலுவலர் அவர்களுக்கு எம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது.
தம்பி நிதானம்.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தனபால் வீர ஊராட்சி மன்றத்தின் தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அழைப்பு ஏற்று பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய வருகை பதிவு செய்யுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபால் அவரது காலை, வீர ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மகேந்திரன் அவரது காலை உடனடியாக வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அழைப்பதற்கு பணங்குடியை சேர்ந்த காம்பட்டி கண்ணன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். sivagangai மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சரவேணியில் மிக சிறப்பான முறையில் 4ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவை தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை நாகப்பட்டியை சேர்ந்த எத்திராஜ் தர்மமுனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசு ஒரே நோக்கத்தோடு sivagangai மாவட்டம் மதகுபட்டியை சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளி கட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதகு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாகப்பட்டி எத்திராஜ் ரவிக்குமார் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம். வென்று செல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு sivagangai மாவட்டம் மதகுபட்டியை சேர்ந்த அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வது நாக மத்தியா மதகு பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளையா 9 காளைகளுக்கு பெருமை சேர்க்கிறவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் வீரை மகேந்திரன் அவர்கள் காலையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை நாகமத்தி எத்திராஜ் ரவிக்குமார் பொன்னாச்சியா தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு madhagupatti அரசு மகன் கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வது ஒற்றை காளையா, 9 காளையர்களா? நாக மத்தியா madhagupatti பெருமை சேர்க்கிறவா? sivagangai மாவட்டம் நாகமத்தி எத்திராஜ் ரவிக்குமார் பொன்னாச்சி அவர்களது தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன. நாங்க மத்திக்கு பெருமை சேர்க்கிறவா, madhagupatti க்கு பெருமை சேர்க்கிறவா? வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் மற்றும் வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் அவர்கள் காலை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை sivagangai மாவட்டம் நாகப்பட்டியை சேர்ந்த எத்திராஜ் அவரது தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை. அந்த காலையை கட்டாயப்படுத்தி பரிசை வென்றே ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் madhagupatti வீரர்கள். நீங்கள் அவர்களே எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த sivagangai மாவட்டம் நாகப்பட்டியை சேர்ந்த எதிராஜ் தர்ம முனீஸ்வரர் கோயில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அடுத்தபடியாக வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும்